ஓம் நம சிவாய. தன்னோட பக்தனுக்காக ஏகப்பட்ட திருவிளையாடல்களை செய்யக்கூடியவர் தான் நம் அப்பன் சிவபெருமான். அப்படி அவருடைய திருவிளையாடல்கள்ல ஒரு சிறு தொகுப்பான திருவிளையாடல் புராணம், அதாவது மதுரையில் நிகழ்ந்த 64 திருவிளையாடல்களை பரஞ்சோதி முனிவர் அவர்கள் இயற்றியிருக்காங்க. அதுல நம்ம இப்ப ஒண்ணு ஒண்ணா பாத்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாவது திருவிளையாடல், வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம். மதுரையில வெள்ளியம்பலம் அமைந்ததையும் வெள்ளியம்பலத்துல மாணிக்க பீடம் ஏற்பட்டதையும் அதன் மீது இறைவனார் ஆடிய திருநடனம் ஆகியவற்றை பற்றியும் விளக்குகிறது இந்த படலம். சிவனோட 5 சபைகள்ல ஒன்றான வெள்ளியம்பலம் மதுரையில் ஏற்பட்ட வரலாற்றினை இப்படலத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இப்படலம் திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்துல ஆறாவது படலமாகும். உலகத்தின் இறைவனான சுந்தர பாண்டியருக்கும் உமையம்மையாகிய தடாதகைக்கும் மதுரை அம்பதியில் திருமணம் இனிதே நிறைவேறியது. திருமணம் முடிந்தவுடன் திருமணத்திற்கு வந்திருந்த மன்னர்கள், தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட எல்லோரையும் விருந்துண்ண சுந்தர பாண்டியனார் அழைப்பு விடுத்தார். அவரின் அழைப்பினை ஏற்று எல்லோரும் பொற்றாமரை குளத்துல நீராடி விருந்துண்ண வந்தனர். திருமண விருந்துல பங்கேற்க வந்தவர்கள்ல பதஞ்சலியும் வியாக்கிரத பாதரும் அடங்குவாங்க. இவ்விருவரும் தில்லை பொன்னம்பலத்துல உள்ள தில்லை அம்பலவாணரின் திருநடனத்தினை வழிபட்ட பின்பு உணவு உண்பதை வழக்கமாக கொண்டவங்க. அம்மையப்பனின் திருமணத்திற்காக மதுரை வந்திருந்தவங்க இறைவனான சுந்தர பாண்டியரிடம், எங்களின் தந்தையே, நாங்கள் பொன்னம்பலத்தில் தாங்கள் ஆடி அருளும் திருடன நடனத்தை தரிசித்த பின்புதான் தினமும் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம் என்று கூறினார். முனிவர்கள் கூறியதை கேட்ட சுந்தர பாண்டியனார், உலகம் என்ற மனிதனுக்கு அழகிய தில்லை இதயம் என்றால் மதுரை துவாத சாந்த தானமாகும். ஆதலால தில்லை பொன்னம்பலத்துல நிகழ்த்திய திருநடனத்தை இம்மதுரை பதியில் யாம் செய்து காட்டுவோம் என்று கூறினார். துவாத சாந்தம் என்பது யோக மற்றும் சித்த மருத்துவத்துல ஒரு ஆன்மீக நிலையாகும். இது உச்சந்தலையில் இருக்கும் பிரணவ உச்சியில் உள்ள அமைதியான பேரானந்தமான பெருவெளியை குறிக்கிறது. அதனை கேட்ட முனிவர்கள் இருவரும், கருணை கடலே, உலகம் என்ற மனிதனுக்கான ஏனைய உறுப்புகள் யாவை என்று வினவினர். அதற்கு இறைவனாரும், உலகனைத்தும் உருவமாகிய விராடபுருடன் என்னும் மனிதனுக்கு செல்வம் நிறைந்த திருவாரூர் மூல ஆதாரமாகும். திருவானைக்காவல் சுவாதிட்டான மறைவிடம் ஆகும். திருவண்ணாமலை மணிப்பூரகம் நாபி ஆகும்.
நீங்கள் வணங்கி வரும் தில்லை அநாகதம் இதயம் ஆகும். திருக்காளத்தி ஒப்பில்லாத கண்டம் விசுத்தி ஆகும். காசித்தலம் புருவ மத்தியம் ஆகும். கைலை மலை பிரமரந்திரம் சுழி முனையின் உச்சியாகிய இடம் ஆகும். இம்மதுரையம்பதி துவாத சாந்தம் உச்சிக்கு மேல் 12 அங்குல அளவுல உள்ள பாகமாகும் என்று கூறினார். பின் முனிவர்களோடு திருக்கோவிலினுள் சென்றார். அங்கே பொன்னாலாகிய விமானத்தின் கீழ்ப்புறத்துல வெள்ளியம்பலம் தோன்றியது. அதன் மேல் மாணிக்க பீடம் ஒன்று தோன்றியது. ஒளி வீசிக்கொண்டிருந்த வெள்ளியம்பல மாணிக்க பீடத்தின் மேல் பாரின் இருளை அகற்றும் ஒளிக்கதிர் போல் அடியர்களின் அஞ்ஞானமாகிய இருளை விரட்டும் பொருட்டு ஞான ஒளியின் வடிவாய் சிவபெருமான் தோன்றினார். திருநந்தீஸ்வரர் மத்தளம் கொட்ட, திருமால் இடக்கை என்னும் இசைக்கருவியை வாசிக்க, தும்புரு நாரதர் இருவரும் இசைப்பாட்டு பாடினர். கலைமகள் ஸ்ருதி கூட்ட பிரம்மதேவர் யாழினை மீட்டி கீதங்கள் பாடினர். சிவகணங்கள் மொந்தை தண்ணுமை என்னும் கருவிகளை முழங்கினர். இறைவனார் பெரிய விழிகளை கொண்ட முயலகன் மேல் அவன் விழிகள் பிதுங்குமாறு முதுகின் மேல் வலது காலினை ஊன்றி காட்சியளித்தார். இறைவனாரின் வலது மேற்கையில் உடுக்கையும் இடது மேற்கையில் தீச்சுவாலையும் காணப்பட்டது. அவரின் வலக்கீழ்கை அடைக்கலம் தந்தவாறும் இடது கீழ்க்கை குஞ்சித பாதத்தை காட்டியவாறும் இருந்தன. அவரின் கூந்தல் மற்றும் ஆடைகள் காற்றில் அசைந்தவாறு இருந்தன. அழகிய கண்களை கொண்ட உமையம்மை ஒருபுறம் ஒதுங்கி நிற்க அவ்வம்மையை பார்த்த வண்ணம் இதழ்களில் புன்னகையை ஏந்தி இறைவனார் திருநடனம் புரிந்தார். சுந்தரபாண்டியனார் ஆடல் வல்லனாக வெள்ளியம்பலத்தில் ஆடிய நடனத்தைக் கண்ட முனிவர்களாகிய பதஞ்சலியும் வியாகிரத பிராதரும் நெஞ்சுருகி நின்றனர். தங்களின் பிறவி பயனை அடைந்து விட்டோம் என்று எண்ணினர். பதஞ்சலி, வியாகிரபாதர் மட்டுமல்லாது திருமணத்திற்கு வருகை புரிந்த பிற முனிவர்கள், அரசர்கள், தேவர்கள், கந்தவர்கள், கிம்புருடர்கள், யோகிகள் உட்பட எல்லோரும் இறைவனாரின் திருக்கூத்தினை கண்டு களித்தனர். முனிவர்கள் ஆடல் வல்லானை நோக்கி, உலக இயக்கங்களுக்கு காரணமானவரே, தாங்களின் திருநடனத்தை கண்டு மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து விட்டோம். அடியேன்களின் வேண்டுகோளினை ஏற்று வெள்ளியம்பலத்தில் தாங்கள் ஆடிய திருநடனத்திற்கு முதல் வணக்கம் என்றனர். ஊழி முதல்வனே, உயிர்களின் பிறவிக் கடலினை தீர்ப்பவனே, அடியார்களின் வேண்டுகோள்களை நிறைவேற்றி வைக்கும் எங்கள் தந்தையே, உங்களுக்கு வணக்கம். இறைவனாரின் இடது பாகத்தில் உறைந்திருக்கும் உமையம்மைக்கு வணக்கம் என்று பலவாறு போற்றி ஆனந்த கண்ணீர் பெருக்கினர். இறைவனின் திருநடனத்தினை கண்டு மகிழ்ந்து போற்றிய பதஞ்சலி, வியாக்கிரத பாதர் ஆகியோர்களை நோக்கி இறைவனார், நல்லது, நீங்கள் விரும்பியது யாது என்று வினவினார். அதனை கேட்ட இருவரும், எங்களின் இறைவா, தாங்கள் இவ்வெள்ளியம்பலத்தினுள் எப்போதும் திருநடனத்தினை நிகழ்த்தி உயிர்களை மாயையிலிருந்து விடுபட செய்து அவைகளுக்கு நற்கதி அளிக்க வேண்டும் என்று வேண்டினர். அதற்கு இறைவனார், செந்தமிழை வளர்த்து ஓங்கச் செய்யும் இப்பாண்டிய நாடு செய்த தவப்பயனின் காரணமாக நீங்கள் விரும்பிய வரத்தினை அளித்தோம் என்று அருளினார். பதஞ்சலி முனிவர் இறைவனாரிடம், முக்காலமுமானவரே, ஆதியே, எம்பெருமான தங்களின் திருநடனத்தை நேரே கண்டு களித்த அனைவருக்கும் இப்பூமியில் மீண்டும் பிறவாத ஒப்பற்ற சிவகதியை அடைய அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அதற்கு இசைந்து அருள் புரிந்தார். இதனை கேட்ட சிவகணத்தவர் சிவபெருமானை கொண்டாடி மகிழ்ந்தனர். முனிவர்கள் ஆனந்தம் அடைந்தனர். வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதே இப்படலத்தின் மறைமுக கருத்து. ஆடலும் பாடலுமாக நாம் வாழ்வை ஆனந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இப்படலம் உணர்த்துகின்றது. உற்றார் உறவினருடன் கூடி நல்ல முறையில் வாழ்வை அனுபவிக்க தெரிய வேண்டும் என்பதை வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம் சொல்கிறது. திருவிளையாடல் புராணம் என்பது சிவபெருமானது திருவிளையாடல்களை கூறும் பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூலாகும். சிவபெருமான் தன்னுடைய அடியார்கள் மீதும் சிற்றுயிர்கள் மீதும் கொண்ட அன்பினால் தாமே பூலோகத்திற்கு வந்து செய்த திருவிளையாடல்களின் தொகுப்பாக இந்நூல் அமைந்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மை பராசக்தி பரஞ்சோதி முனிவரின் கனவுல தோன்றி சிவபெருமானின் திருவிளையாடல்களை பாடும்படி கூறியமையால் இந்நூலை பரஞ்சோதியார் இயற்றியதாக நம்பப்படுகிறது. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காடு வேதாரண்யம் என்னும் ஊரில் மீனாட்சி சுந்தர தேசிகர் என்பவருக்கு மகனாக பிறந்தவர். மதுரையில் சத்குருவை ஏற்று சைவ சந்நியாசம் பெற்றார். அனைவரும் சிவனின் அருளை பெறுவோம். ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ்வோம். ஓம் நம சிவாய.